உளவியல்ல ஒரு உண்மையை சொல்லுகிறார்கள். என்னன்னா, ரூட் இமோஷன் என்ற ஒன்றை பற்றி சொல்கிறார்கள். ரூட் இமோஷன்னா வெளிப்படையாக பார்க்கிற பொழுது பல உணர்வுகளாக இருப்பவை அடிப்படையில் ஒரு உணர்விலிருந்து வெளியில் வருகின்றன. இதை ரொம்ப தெளிவா சொல்லணும்னா, பயம் என்பதுதான் எல்லா வகையான எதிர்மறை உணர்வுகளுக்கு. எதிர்மறை உணர்வு என்றால் நான் சொல்வது நம்மையே பாதுகாத்துக் கொள்வதற்காக கொடுக்கப்படுகிற உணர்வு இருக்கு. இவை எல்லாவற்றிற்கும் மூல காரணமாக இருப்பது பயம். யார் ரொம்ப பயப்படுறாங்களோ அவங்க ரொம்ப கோவப்படுவாங்களாம். யாரு ரொம்ப பயப்படுறாங்களோ அவங்க ரொம்ப பொறாமப்படுவாங்களாம். யாரு ரொம்ப பயப்படுறாங்களோ அவங்கள்ட்ட ரொம்ப பேராசை இருக்குமா. யாரு ரொம்ப பயப்படுறாங்களோ அவங்க நிறைய பழி வாங்குவாங்களாம். யாரு ரொம்ப பயப்படுறாங்களோ அவங்க ரொம்ப கவலைப்படுவாங்களாம். ஆக பயம் என்பதுதான் எல்லா விதமான எதிர்மறையான உணர்வுகளுக்கான வேராக இருக்கிறது. அதே மாதிரி நேர்மறையான உணர்வுகள், இரக்கம், மன்னிப்பு, விட்டு கொடுத்தல், தாழ்ச்சி, இதுக்கெல்லாம் அன்பு ரூட் இமோஷன், மூல காரணமான உணர்வாக இருக்கிறது என்று சொல்வார்கள்.